ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் நம்முடைய கடமைகளை தன்னோட கடமைகளை சரிவர செய்வாங்க, கடினமாக உழைப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட எந்த பொருளுமே சேராது, சுத்தமாக வருமானமே இருக்காது, கஷ்டப்பட்டது மட்டும்தான் மிஞ்சும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தா அவங்களோட கடமைகளை நிச்சயமாக சரிவர செய்ய மாட்டாங்க, போன போக்கில் வாழ்க்கையை நடத்துவாங்க, அலட்சியமாக இருப்பாங்க. அவங்க கையில் பார்த்தா பொன் பொருள், தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம், பெயர், புகழ், அந்தஸ்து இப்படி எல்லாமே தானாக வரும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா அவங்க அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினை தான் காரணம். அவங்க செய்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப கடவுள் இன்றைக்கான வாழ்க்கை சூழ்நிலையை அமைச்சு கொடுக்குறாங்க. உங்களுடைய கர்ம வினைகள் ரொம்ப மோசமாக இருக்குது, எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் பொன் பொருள் சேர்க்க முடியல, வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் எல்லாம் அடமானத்தில் இருக்குது, அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா உங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு இம் முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தா அது சிவன் வழிபாடு மட்டும்தான். கர்ம வினைகளை குறைக்கணும் அப்படின்னா சிவபெருமானோட பாதங்களை பற்றி கொள்வது தான் ஒரே வழி. நம்முடைய முயற்சிகளோடு சேர்த்து இந்த வழிபாட்டையும் நம்ம செய்யணும். இதை செய்யறதுனால நம்முடைய தடைகள் தகர்க்கப்படும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கும், அடமானத்தில் வைத்திருக்கக்கூடிய நகைகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அடமானத்தில் இருக்கக்கூடிய சொத்து பாத்திரங்களை கூட நம்ம மீட்டெடுக்கலாம். நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். குபேரருக்கு நிகரான செல்வம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா சிவபெருமானால் மட்டும்தான் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் செல்வ செழிப்போட இருக்காங்க. அவங்களுக்கு வாரி வாரி வழங்கின வள்ளல் நம்ம சிவபெருமான். அவரோட பாதங்களை பற்றிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாமும் குபேரருக்கு நிகரான ஒரு வாழ்க்கை வாழலாம். வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு தான் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். அது தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, அதில் எந்த கணக்குமே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வழிபாடு திங்கட்கிழமை காலையிலேருந்து இரவுக்குள்ளே உங்களால் எப்படி டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் செஞ்சிடுங்க. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தா சுத்தமான பச்சரிசி மாவு, கொஞ்சம் வெண்ணெய், இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் பச்சரிசியை போட் பச்சரிசி மாவை போட்டு தேவையான அளவுக்கு அந்த வெண்ணெயையும் போட்டு பிசைஞ்சு சிவலிங்கத்தை நாமே பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே போல தான் நம்ம லிங்கத்தை பிடிச்சு ஒரு வெற்றிலை மேலே வைக்கணும். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில் வைங்க. ஒரு வெற்றிலையின் மேலே வைங்க. வெற்றிலை வெற்றிக்கு வெற்றிலை வந்து ரொம்பவே தாந்திரீகத்தில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வெற்றிலை சிறப்பான ஒரு விஷயம், வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால் நிச்சயம் நீங்கள் வெற்றிலையில் இதை வைங்க. இந்த வெற்றிலையில் அந்த சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சுட்டு சிவபெருமானுக்கு ஓம் நம சிவாய இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும்.
நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வில்வ இலைகளாலும் பூக்களாலும் நீங்கள் அர்ச்சனை செய்யணும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பச்சரிசி மாவு, வெண்ணெய், வில்வ இலை அவசியங்க. அதனால் வில்வ இலை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பூக்களில் முல்லைப்பூ கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அதுவும் ரொம்ப விசேஷம்தான். இப்போ நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பிடிச்சு வச்ச லிங்கத்திற்கு நம்ம பூக்களாலையும் வில்வ இலையாலையும் அர்ச்சனை செய்யணும். பொன் பொருள் சேர்க்கை சேரணும், நான் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். கஷ்டத்தில் நஷ்டத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போட வாழும். ஒரே ஒரு திங்கக்கிழமை மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தயவு செஞ்சு கோடிக்கணக்கில் பணம் கொட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு திங்கக்கிழமை நம்ம செய்யணும். எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் ஒரு மண்டலம் செய்தால் அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் திங்கட்கிழமையில இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வழிபாட்டை செஞ்சுட்டு நம்ம பிடிச்சு வச்ச லிங்கத்தை என்ன செய்வதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதை என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த அன்னைக்கு திங்கட்கிழமை செஞ்சுட்டுவீங்க, அடுத்த நாள் செடி கொடிகளுக்கு இந்த செடி கொடிகளுக்கு கீழே போட்டுருங்க. அதை வந்து எறும்பு சாப்பிட்டுக்கும். இதனால் நம்முடைய கர்ம வினைகள் நிச்சயமாக குறையும். நல்லது நினைப்பவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். முடிந்தால் இந்த சிவலிங்கத்தை உங்கள் கையோடு எடுத்து போங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் ஏதாவது ஒரு மரம் இருக்கும், அந்த அது அங்கே ஒரு ஸ்தல விருட்சமாக ஒரு மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தில் நீங்கள் வந்து அந்த மரத்தில் போட்டாலும் அந்த மரத்தில் இல்லது காம்பவுண்டு சுற்றி வச்சுருக்க மரமாக இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு கீழே சிவலிங்கத்தை உதுத்து போட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு, பச்சரிசி மாவால் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நீங்கள் செடி கொடிகளுக்கு போட்டுட்டிங்கன்னா எறும்பு சாப்பிட்ரும். உங்களால் முடியும், என்னால் முடியும், எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் மறக்காமல் அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்ச மரமாக இருக்கட்டும், இல்லை காம்பவுண்டில் இருக்கிற ஏதாவது ஒரு மரத்துக்கு நீங்கள் அடியில் உதுத்து விடுங்க. அதை எறும்பு சாப்பிடும். அதை சாப்பிட்டா ரொம்ப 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 நல்லது. சிவனோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முழு நம்பிக்கையோட நாளைய தினம் காலையிலேருந்து இரவுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப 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 விசேஷமானதுங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு திங்கக்கிழமை நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு செல்வம் சேரும். அடகு நடை நகை எல்லாத்தையும் மீட்கலாம். சொத்து பத்திரம் அடகுல இருந்தாலும் மீட்கலாம். நிச்சயமாக தங்கம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் தங்க நகைகள் சேரும், பணம் சேரும், வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். நம்ம இந்த ஒரு பரிகாரம் நம்முடைய அனைத்து கர்மாக்களையுமே நீக்கக்கூடிய அருமையான பரிகாரம். செய்து பாருங்க, முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவபெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.